Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சத்துக்கள் நிறைந்த செவ்வாழை பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சத்துக்கள் நிறைந்த பழமாக செவ்வாழை பழம் உள்ளது. தினமும் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் ஏராளமான நன்மைகள் கிட்டும். அவை பற்றி இப்போது பார்ப்போம். தினமும் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையுமாம். மற்ற பழங்களை விட செவ்வாழையில் குறைவான கலோரி அளவு மற்றும் அதிகமான நார்ச்சத்து காணப்படுவதே காரணமாகும். செவ்வாய் பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் உள்ளதால் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் தடுக்கிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதால் சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் எழுபத்தைந்து சதவீதம் நீர் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளதால் சருமத்திற்கு தேவையான ஈரப்பதம் கிடைக்க உதவுகிறது. அடிக்கடி செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் சருமத்தில் ஏற்படும் வடுக்கள், துளைகள் சரியாகிறது. செவ்வாழை பழத்தில் உள்ள விட்டமின் பி சிக்ஸ் இரத்தத்தின் தரத்தை மேம்படுத்தி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. இரத்த சோகை நோய் உள்ளவர்கள் தினமும் ரெண்டு அல்லது மூணு செவ்வாழை பழம் சாப்பிட்டால் அவர்களின் சிவப்பு இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். செவ்வாழை பழத்தை தேங்காய், எள் அல்லது பாதாம் எண்ணெயுடன் கலந்து தலையில் தேய்த்தால் தலைமுடியில் பொடுகு நீங்குவதுடன் வறட்சியும் குறைகிறது. மலச்சிக்கலை போக்குவதில் செவ்வாழை பழம் மிகவும் உதவியாக இருக்கிறது. நாள்பட்ட மலச்சிக்கல் மூலத்தை குணப்படுத்த உதவுகிறது. தினமும் மதிய வேளையில் செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் செரிமானம் மேம்படும். புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிடவும் செவ்வாழை பழம் உதவுகிறது என்றால் ஆச்சரியமாக இருக்கும். உண்மையில் செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் நிக்கோட்டின் உட்கொள்வதை குறைக்க முடியும். புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிட்ட நபர்களுக்கு ஏற்படும் அறிகுறிகளை குறைக்க இந்த பழத்தில் உள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.